வணக்கம். நாங்கள் இன்னைக்கு வந்திருக்கிறது எங்கன்னா தென்காசி கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வந்திருக்கோம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு கோட்டையில் நாலு வட்ட கோட்டைன்னு சொல்கிறாங்க. இது வந்து பாண்டிய மன்னர்கள் ஆட்சி பண்ணும்போது இருந்தது. எல் நாலு நாலு கார்னர்லேயும் வட்ட வட்டமாக இருக்குது. இப்போ எங்கள் பெரியப்பா டூருக்கு கூட்டிட்டு வந்தாங்க. நல்லா இருக்குது. நாங்கள் தென்காசிலேருந்து வந்திருக்கோம். இங்கே நிறைய கல் வச்சு செஞ்சுருக்காங்க. பெரிய பெரிய கல். சுற்றி நாலு மூணு பக்கமும் கடல் தான் இருக்குது. நடுவில் ஒரு குளம் இருக்குது. சுற்றி சின்ன சின்ன செடிகளாக இருக்குது.
அதுவும் நம்ம இங்கே ஐயா கோயிலுக்கு வந்தோம். இங்கே ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி முட் அது என்ன தண்ணி கோயிலுக்கு வாங்க. ஐயா தண்ணி கோயிலுக்கு குளிச்சுட்டு ம சிவ முட்டை பறிக்குவாங்க. அதுக்கப்புறம் ஆ அதுக்கப்புறம் இந்த கோயில் இந்த இந்த கிங்டம்க்கு வாங்க. அப்போது நம்ம உலகத்தையும் நம்ம சுற்றிக்கலாம். கன்னியாகுமரிக்கு வாங்க, செமையாக ஃபன்னானுங்க. எல்லாத்துக்கும் ஃபன்னு, ஜாலி, ஹாப்பி, ஸ்மைல். அதுவும் முக்கியமான இது செ சென்னை பக்கத்தில் ஒரு பெரிய பெரிய சோழர் ஆண்ட அதான்டா நம்ம இப்போ இருக்கோம் தமிழ்நாடு. அரசர்கள், மன்னர்கள், அதனால தான் அந்த கோயில் ஸ்பெஷலாக வச்சுருக்காங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி வரையுங்கன்னா காற்றுக்குள்ளே வாங்க, காற்றுக்குள்ளே வாங்க, வண்டி எடுத்து வாங்க. அறம் இது பழைய காலத்தில் அரசங்கள் அடைந்த அறம், காற்றுக்குள்ளே அடைந்த அரசர்கள். ஆ நன்றி, வணக்கம்.